Friends மக்கள், welcome to Vinoth vlog. மீண்டும் பார்த்தீங்கன்னா thanjavur sivagangai poonga தான் வந்திருக்கோம். நம்ம ஜஸ்ட் இப்போ தான் உள்ளே போகிறோம். நம்ம இதுக்கு முன்னாடி எப்போ கடைசியாக நம்ம வந்தோம்னா ஆகஸ்ட் மாதம் ஓப்பன் பண்ணாங்களா ஃபஸ்ட் வீக், அப்போ தான் வந்தோம். இப்போ வந்து அக்டோபர் மாதம், இப்போ உள்ளே போகிறோம் திருப்பி. நம்ம கிட்டத்தட்ட 2 மாதம் ஆச்சு. டேய், நான் நினச்சேன் உள்ளே போய் விளாண்டுட்டு இருப்பேன் நினச்சேன்டா பாப்பா, நீ விளாட்லையா? ஆ, 2 மாதம் ஆச்சு. சரி வாங்க, என்ன டெவலப் பண்ணுறதுன்னு தெரியல, பூங்காவில் அப்படியே தான் இருக்குது. பாப்பா ரொம்ப ஆசைப்பட்டாங்க இந்த பூங்காவுக்கு வரணும் வரணுன்ட்டு. ஏன்ப்பா?
இது மாத்திருக்காங்க சிவகங்கை பூங்கா.
ஆ, சிவகங்கை போய் பார்த்துருக்கு, எங்கே பார்த்த சொல்லு?
சிவகங்கை பூங்காவா?
எப்படி பார்த்த நீ, எப்படி தெரியும் உனக்கு? ஆ, நம்ம அந்த வீடியோ போட்டோம்னா மக்கள்ஸ் அதை பார்த்துட்டு பாப்பா வந்து ரொம்ப ஆசைப்பட்டாங்க வரணும் வரணுன்ட்டு.
சிவகங்கை பூங்கா.
ரொம்ப நாளாக ஆசைப்பட்டாங்க. இப்போ லீவு தானே, சரி நம்ம வந்திருக்கோம் இங்கேருந்து. என்னது, என்னப்பா அது? ஓ, அது டைனோசர். ஓகேவா? இது என்னது?
அதான் சிங்கம்.
இது இது சிங்கம் இல்லைடா, டைகர், புலி.
சிங்கம் டைகர். அதான் சிங்கம்.
ஆமாம், அதுவும் டைகர் தான், ரெண்டும் டைகர் தான். அங்கே இருக்கிற டைகர் தான். சரியா? இது டைனோசர். ஓகே, எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? டாய், என்ன ஏறி உட்காந்துட்டு அதில்? ஆ ஹாய், புலியில் உட்காந்துருக்கீங்க. புலி மேலே
டக் டக்குன்னு போதும்.
எப்படி ஓடுது?
டக் டக்
டக்குன்னு புலி ஓடுமா? அது குதிரை தான் டக்கு டக்குன்னு ஓடும்பா, புலி ஓடாது. சரியா?
டக்கு ஸ்பீடா போதுன்னு சொல்றேன்.
அப்படியா? சரி ஓகே, சமாளிக்காதீங்க. Okay okay. இங்கே பாருங்க மக்கள், டைனோசர் அழகாக அது மேலே ஏறி விளாட்றாங்க. ஆனால் சேஃப்டி கிடையாது ஏறுறது. தம்பி பாருங்க, இது சும்மா அப்படியே ஏறி திருப்பி இறங்கிடுவாங்க, கீழே இறங்கிடுவாங்க. ஆனால் சேஃப்டி கிடையாது ஏறுறது. பார்த்து மெதுவாக இறங்குப்பா. ஓகே சரி வாங்க, அடுத்தது போகணும்பா. ஓகேவா? வாங்க, இந்த ரைட் சைடு போ, ரைட் சைடு போவோம். வாங்க வாங்க வாங்க, இந்த சைடு போவாங்க. இங்கே பாருங்க, அழகா அந்த சின்ன சின்ன குழந்தைங்களாம் சுற்றிட்டு இருக்காங்க அப்படியே அழகா. தம்பி தள்ளி விட்டுட்டு இருக்கான் அப்பதான். பாருங்க, சரு சரு சுற்றுறாங்க பாருங்க அப்படியே. இதில் இடமே இல்லை. இங்கே பாருங்க, இதெல்லாம் கவர் போட்டு மூடி கிடக்குது அப்படியே. இதில் வந்து ட்ரெயின் போல இருக்கு, டயர்லாம் இருக்கு பாருங்க. அடியில் டயர் இருக்குது, மேலே அப்படியே அந்த உட்காந்து போகிறது போல இருக்குது. உள்ளுக்குள்ளே ரவுண்ட் அடிப்பாங்க போல இருக்குது. அதெல்லாம் இன்னும் செயல்பாட்டுக்கே வரல. இதெல்லாம் செயல்பாட்டுக்கு வந்தால் கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்கும் அப்படியே. வாங்க வாங்க, அடுத்தது என்ன இது?
அது
ஏறணும் மேலே, மேலே ஏறி அப்படியே சறுக்கணும் எல்லாத்துலேயும். சரியா? போங்க, மேலே இருங்க, போங்க போங்க, ஓடுங்க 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 ஓடுங்க. வாங்க வாங்க, அப்படியே ஒவ்வொருத்தரா வாங்க அப்படியே. டேய், இதில் வாடா, இதில் வாடா, இதில் வா. ஹாய், இதில் போறியா? சரி போ, உள்ளே போ, உள்ளே போ. அதில் போகிறாங்க பார்த்தீங்களா? இதுக்குள்ளே வந்து இப்படி வருமா?
ஹாய், இங்கே பாருங்க. இரு இரு இருப்பா. ஹாய், வாடா வாடா, அப்படி தூக்கிடுவோம். அப்படியே ஏன்னு இங்கே பாருங்க, சேரா இருக்கு கீழே. அப்படி தூக்கு தூக்கி தூக்கி தூக்கு தூக்கு. இங்கே பாருங்க பாருங்க மக்கள், இதெல்லாம் வந்து குழந்தைங்க விளாட்றது. இதெல்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணணும் பாருங்க. அப்படி சுற்றிட்டு கீழே வந்தாங்கன்னா தண்ணியை பாருங்க, குளம் மாதிரி கிடக்குது. சேத்துல உழுவுற குழந்தைங்க வந்து அவ்வளோ மோசமாக இருக்கு. வேணாப்பா, அந்த நேர் சரக்கு மரத்தை போய் உயிர் சரியா? ஓகே, போங்க போங்க. ஹாய் ஹாய், பார்த்து பார்த்து மெதுவாக மெதுவாக வாங்க. அப்படியே சர்ரு சறுக்குங்க. Okay okay, super. அடுத்து வேற என்ன கேம்? போதும். வேற ஏதாச்சும் விளாட்றீங்களா? எது இதுலையா? சரி, ஆடுங்க ஆடுங்க. பாருங்க, ஃபுல்லாக வந்து குழந்தைங்க விளாட்றது தான் கேம்ஸ் இருக்குது. இன்னைக்குன்னு பார்த்தா அவ்வளோ கூட்டமாக இருக்குது, பயங்கர கூட்டமாக இருக்குது. என்னன்னு தெரியல. இங்கே பாருங்க மக்கள், விவசாயி எப்படி இருக்காருன்னு. விவசாயிக்கு பார்த்தீங்கன்னா கடைசியாக கோமணம் தான் மிஞ்சினுச்சு. என்ன பண்ணுறது? எந்த ஊர் நீங்களா? thanjavur தானே? சரி, ஏறுங்க ஏறுங்க பார்ப்போம் இந்த ஆட்டத்தில். இங்கே பாருங்க, ஏ பார்த்து பார்த்து தம்பி, இன்னும் ஒர்க் ஆகலையா இதெல்லாம்? இன்னும் ஒர்க் ஆகலையா அண்ணா? ஒர்க் ஆகல. இது நல்லா ஷேக் ஆகும்ல பயங்கரமாக. இது உட்கார முடியாதுல்ல மேலே, அது மாதிரி பயங்கரமாக ஷேக் ஆகும். பார்த்து ஷேக் ஆகும் பயங்கரமாக. இது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த ஒர்க் ஆகல பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து சரியாகவே அப்படியே இதெல்லாம் வந்து சரி பண்ணால் தான் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் வந்து மக்கள்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே. ஓகே பாருங்க மக்கள்ஸ், இதெல்லாம் ஓப்பன் பண்ணாங்களா அப்போ எப்படி இருந்துச்சு அதே மாதிரி தான் இப்பயும் இருக்குது. எந்த விதமான மாற்றமும் இல்லை. கிட்டத்தட்ட 2 மாதம் ஆச்சு. இதெல்லாம் தண்ணி வந்தால் நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நேற்றுலாம் மழை பெஞ்சு thanjavur இல், நேற்று மழை பெஞ்சு, இன்றைக்கும் மழை பெய்யுது, சாயந்தரம் மழை பெய்யும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது, வெக்கையாக இருக்குது. இதெல்லாம் அது மாதிரி மெயின்டைன் பண்ணாலும் சூப்பராக இருக்கும். தண்ணி வரணும். பாருங்கள், அப்படியே போட்டு வச்சுட்டாங்க. 2 மாதம் ஆச்சு கிட்டத்தட்ட, ஒன்றுமே இல்லை. இதுக்கு முன்னாடி எப்படி வந்தோமோ அதே மாதிரி தான் இருக்குது இங்கே வந்து பூங்கா அப்படியே. இங்கே பாருங்கள் மக்கள்ஸ், இந்த கேன்டீன்லாம் ஒர்க் ஆகுது இப்போ. கேன்டீன்லாம் பார்த்தீங்கன்னா சமோசா, பஜ்ஜி அது மாதிரி ஐட்டம்லாம் போட்டுட்ருக்காங்க. அப்படியே நல்லா ஓரளவுக்கு நீட்டாக இருக்குது, பரவாயில்ல, அப்பப்போ கூட்டிகிட்டு இருக்காங்க மக்கள்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா சின்ன பசங்க வராங்க. அது இந்த பையன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாப்புல. என்ன பார்த்தோன்னா அப்படியே பயந்து நின்ட்டாப்புல, ஏதோ பேட்டி எடுக்கிறோம் பேட்டி எடுக்கிறோம்ட்டு. உங்கள் பேர் என்னப்பா தம்பி சொல்லுப்பா?
சாய் சார், நான் 3ஆ படிக்கிறேன்.
எந்த ஸ்கூலு?
நடச பிள்ளை.
எங்கே?
நடச பிள்ளை.
எந்த ஊர் உங்களுக்கு?
திருவண்ணாமலை.
அப்படியா, ஓகே சூப்பர். ஜாலியாக விளாண்டிங்களா? நல்லா இருக்கா எல்லாம்? இதுக்கு முன்னாடி வந்துருக்கீங்களா சிவகங்கை பூங்கா? எப்போ வந்தீங்க?
சின்ன சின்ன வந்துக்கிறேன்.
சின்ன வயசில் வந்தீங்களா? சரி சரி.
அடுத்தையும் பாருங்கள், இதெல்லாம் அப்படியே தான் இருக்குது. இங்கேயுமே தண்ணியெல்லாம் வரல பாருங்க. அந்த இதில் வாட்டர் ஃபவுண்டேஷன் தண்ணியெல்லாம் வரணும், வரவே இல்லை. இந்த கடைசியாக பார்த்தோம்னு வச்சுக்கிங்க, இந்த செயற்கை நீரூற்று பூங்காங்க. இது பார்த்தீங்கன்னா அப்பயே வந்து 30 ரூபா டிக்கெட்டு. இதெல்லாம் பாருங்கள் பூட்டி வச்சுட்டாங்க அப்படியே, உள்ள அலோடு கிடையாது. ஏன்னா இன்னும் அந்த வேலையெல்லாம் முடியல. உள்ளே வந்து ஏன் 2 மாதம் ஆச்சு, இன்னும் வேலையை முடிக்கல பாருங்கள், அப்படியே இருக்குது பாருங்கள் உள்ளே. அதனால் வந்து இதெல்லாம் யாராச்சும் பார்த்துருவாங்கன்ட்டு லாக் பண்ணி வச்சுட்டாங்க பாருங்கள், அப்படியே கிடக்குது. இந்த பக்கம் வந்தோம்னா உங்களுக்கு அந்த கேபிள் கார்னு சொல்லுவாங்களா பாருங்க, அதெல்லாம் மறந்துடணும் மக்கள், யாரும் இந்த மாதிரி ஞாபகப்படுத்தக்கூடாது சரிங்களா. கேபிள் காரு, அந்த அது குளம், இதெல்லாம் பார்க்காதீங்க சரிங்களா. அதுக்காக ஃபுல்லாக அந்த இதை போட்டு ஷீட்டை போட்டு மூடிட்டாங்க பாருங்க. ஏன்னா முன்னாடி பழசாக வந்துடுவாங்க, இதுக்கு முன்னாடி வந்துடுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் இந்த இடத்த பற்றி தெரியும் நிறையா. இங்கே வந்து என்னென்ன இருந்துச்சு, எப்படி இருந்துச்சுன்னு தெரியும் எல்லாருக்கும். அதெல்லாம் வந்து மறந்து போய் இது மாதிரி ஷீட்டை போட்டு மூடிட்டாங்க. கிட்டத்தட்ட 2 மாதம் ஆச்சு. எப்போ இதுக்கான வேலையெல்லாம் முடிப்பாங்கன்னு தெரியல மக்கள்ஸ். சீக்கிரம் விரைந்து முடித்தா சூப்பராக இருக்கும் உண்மையிலே, ஓகேங்களா. மக்கள்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பூங்கா ஆரம்பிக்கும் போது நுழைவு கட்டணம்லாம் வசூல் பண்ணாங்க, அதுக்கப்புறம் நிப்பாட்டிட்டாங்க அப்படியே. ஏன்னா வந்து பொதுமக்கள்கிட்ட தான் வரி பணத்தில் தான் இந்த பூங்கா கட்டுறாங்க. இந்த பூங்கா கட்டி எதுக்காகனா பொதுமக்களுக்காக தான் பூங்கா கட்டியிருக்காங்க பார்த்தீங்கன்னா. அதில் போய் காசு வசூல் பண்ணால் நல்லா இருக்காது, அசிங்கமாக இருக்குன்னு அப்புறம் நிப்பாட்டிட்டாங்க. இப்போதைக்கு ஃப்ரீ தான் உள்ளே வரத்துக்கு. காலையிலேருந்து 6 மணி வரைக்கும் இருக்கலாம் போல இருக்குது, ஃப்ரீ தான் உங்களுக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைவேட்டுக்கு உள்ள அந்த ட்ரெயின், அந்த சில பிளேயிங் ஆக்டிவிட்டீஸ்லாம் இன்னும் ஓப்பன் பண்ணல. அதெல்லாம் ப்ரைவேட் செக்டரு, அதெல்லாம் ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க சூப்பராக இருக்கும். வர கிட்ஸ் குழந்தைங்களாம் நல்லா ஜாலியாக விளாடுவாங்க பார்த்தீங்கன்னா. பூங்கா அப்படியே தான் இருக்குது உங்களுக்கு. நிறைய பேர் இந்த மான்லாம் எங்கே கேட்குறாங்க. நம்மளும் போய் பார்த்தோம், மான்லாம் அங்கே எங்கேயுமே இல்லை. முன்னாடி இருந்துச்சு, மான் இருந்துச்சு, அப்புறம் ரோப் கார் இருந்துச்சு, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாம் மூடி வச்சுட்டாங்க. 2 மாதம் ஆச்சு, ஒரு வேலையும் நடக்கலை, அப்படியே தான் கிடக்குது. பூங்கா ஓப்பன் பண்ணும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. அப்போதைக்கு கூட்டம் இல்லை, இப்போதைக்கு நல்ல கூட்டம் ஜே ஜேன்னு இருக்குது உங்களுக்கு. அவ்வளோ பேர் வராங்க இங்கே வந்து. அங்கங்கே குடிநீர்லாம் நிறையா கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஃப்ரீயாக ட்ரிங்கிங் வாட்டர்ஸ்லாம் கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். எதுவுமே இல்லை சரிங்களா. ஓகே மக்கள்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.